மீட்டர் பாலத்தை பயன்படுத்தி ஒரு மெல்லிய கம்பியின் திரவியத்தின் தடையின் வெப்பநிலை குணகம் அல்ஃபாவை துணிவதற்கு பயன்படுத்தத்தக்க ஒரு பரிசோதனை ஒழுங்கமைப்பு ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. பரிசோதனை கீறன் ஏழு மாண்டோக்கு இதில் எஸ்ன்ற ஒரு விஷயம் இணைச்சிருக்காங்க. இதில் வந்து இதில் ஒன்றும் இணைக்காமல் இதில் ஒரு தட்டு தந்துருக்காங்க. சரியா? இந்த இதுக்கும் இதுக்கும் இடையில ஒரு கம்பி இருக்குது. இது எல்லாம் இது 100 சய எல்லாம். இது அப்படி என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு கரங்கம்பியில் கொடுத்துருக்காங்க. ஒரு மருந்தடியை வச்சு இதில் கரங்கம்பி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் ஒரு பன்சன் சுடருக்கு ஒரு பாத்திரம், ஒரு கோல், அதை பிடிச்சி தாங்கிறது ஒருத்தர், இதில் அப்படியே சுற்றி ஒருத்தர் இருக்கு. இப்படி சரி வெளியே எடுப்போமையா. இப்போ இதில் மீட்டர் பாலம், அதாவது மீட்டர் பாலம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு தடையை நாங்கள் செட் பண்ணும்போது ஒரு மீட்டருக்கு இடையிலாக பாஞ்ச தடை என்ன செய்ய வேண்டாம், இதை நேர்வீத சமனாகும். அதாவது இதில் இருக்க தடை நேர்வீத சமன் எல்லா இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்க தடை நேர்வீத சமன் இது எல்லாம் இருக்கும். இதுதான் கான்செப்ட். எப்படி, அதாவது இப்போ இதில் சும்மா ஒரு பி கியூ, இது பி, இது 10 ஓமன் வைக்கிறேன். எண்ணில் சொல்கிறேன் 10 சென்டிமீட்டர், இது 90 சென்டிமீட்டர், இது கியூவாக இருந்தேன்டா பி எங்கிள் கியூன்றது என்னதுக்கு சமம்? பி எத்தனை மீட்டருக்கு? 10 மீட்டர் சென்டிமீட்டர். கியூ எத்தனை இருக்குது? 90 சென்டிமீட்டரில் இருக்குது. இதுதான் கான்செப்ட். மீட்டர் பாலச்சுட்டில் ரெண்டு அழுத்தம் புள்ளியும் சமனாக இருக்கும். இந்த இடத்துல அழுத்த புள்ளி சமனாக இருக்க போகுது. அழுத்த புள்ளி சமனாக இருக்கிறனால இதுக்கு இது இந்த நீள நிறுவ சமனாக இருக்கும், இந்த தடைக்கு இந்த நீள நிறுவ சமனாக இருக்கும். இதான் கான்செப்ட். இதை வச்சுக்கொண்டு என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த தடைக்கு இது நிறுவ சமனாக அவ்வளோ நீளம் மட்டும் வரும். அதே மாதிரி இதுக்குள்ள ஒரு சுற்றுக்குழு, சாரி, இதுக்குள்ளால ஒரு எக்ஸ் இருக்குது. இதில் அப்படி வந்தீங்கன்னா பை வச்சு இதில் ஒரு கம்பி, இதை வச்சு அமர்த்தி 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 என்ன செய்வோம்னா, இந்த மைய பூஜ்ய கலோனமானியை பூஜ்யமாக்கிடுவோம். பூஜ்யமாக்கினா இந்த அழுத்தம் இந்த அழுத்தமும் சமன். அதனால் இதுக்கு இது நேர்வு சமன், இதுக்கு இது நேர்வு சமன். அதை தான் இதில் எழுதியிருக்கேன். இந்த கான்செப்ட் வச்சுக்கொண்டு இந்த தடையை கண்டுபிடிக்கணும். இந்த தடையை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு கம்பியை எடுத்து பாவம் பாவம் பரிசோதனை முறை ஒழுங்கா வெவ்வேறு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. 5 மீட்டர் நீளமும் 0.1 மில்லிமீட்டர் விட்டமும் உடைய ஒரு மின்முறையாக காவலிடப்பட்ட ஒரு சீரான கம்பி அவங்களே தந்துட்டாங்க. இதான் அந்த கம்பி. விட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா 0.1 மில்லி மீட்டர். இப்போ ஆறு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 0.05 மில்லி மீட்டர். இப்போ ஆறு சமன் 0.05 தர 10⁻³ மீட்டர். அளவு மாற்றி வைக்கிற தேவைப்படும் தானே. இப்போ 5 மீட்டர் நீளம், நீளம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 5 மீட்டர். 5 மீட்டர் நீளம் உள்ள ஒரு மின்முறையாக இருக்கு அங்கே. ஓகே, பிளாஸ்டிக் கோலை பற்றி ஒரு சுருளை அமைக்குமாறு சுட்டப்பட்டுள்ளது. இந்த இருக்கு சுருளை அமைக்குமாறு சுட்டப்பட்டுள்ளது. கம்பியின் திரவியத்தின் தடைத்திறன் 30 வாய்சிலாம். 30 வாய்சில் அதில் தடைத்திறன் ரோ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1.5 தர 10⁻⁸ மீட்டராக இருக்கும். பாலத்தின் இடது இடைவெளிக்கு குறுக்கே உள்ள அந்த தடை எஸ் என்று குறிக்கப்பட்டுள்ளது. பாலக்குள்ள அந்த எக்ஸ் என்று குறிச்சிருக்காங்க. ஓகே, முதலாவது கேள்வி கேட்குறாங்க, 30 பாய்சியில் கம்பிச்சுருளின் தடையை காண்க. கம்பிச்சுருள தடையை காணட்டாம். இதில் இருந்து எழுதுறேன். ஆர் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா ரோ எல் ஓவர் ஏ, அதாவது தடைத்திறன் தர நீளம் தர குறுக்கோட்டு பரப்பு. தடைத்திறன் எங்களுக்கு தந்துருக்காங்க 1.5 தர 10 சய 8, நீளம் எவ்வளோன்னு கேட்டால் 5 மீட்டர். இது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பரப்பு பை ஆர் வர்க்கம், பை ஆர் வர்க்கத்துக்கு 5 தர 10 சய 1 2 தானம், இப்போ 1 தானம் 2 தானம் கொண்டு போகிறேன். அப்படின்னா இது 2 தானம் கூடிச்சேன்னா 5 தர 10 சய 5 வர்க்கம். அப்போ 1.5 தர 10 சய 8 தர 5 கீழ் 3 தர ஐயஞ்சு 25 தர 10 சய 10. இப்போ சுருக்கணும் சரி தானே? மூன்றால் இதை வெட்டினா சைவசம் 5, அஞ்சால் இதை வெட்டினா 5, இதால் வெட்டினோம்னா சைவசம் 1. அப்போ சைவசம் 1, 10 சய 10 மேலே போனால் 10 சக 10. அப்போ சைவசம் 1 தர 10 2. அப்போ 2 தானே இங்கே கொண்டு போகிறோம், 1 2ண்டா. அப்போ 10 ஓமா இருக்க போகுது. சரியா? கண்டுபிடிச்சிட்டேன். 10 ஓமா இருக்க போகுது. அங்கே வரையும் வந்துட்டேன். 10 ஓமா இருக்க போகுது. அடுத்த ரெண்டாவது இதில் எழுதுறேன்னா, ரெண்டாவது ஒரு ஒன்றில் வையென பெயரிடப்பட்ட அளவீட்டு உபகரணம் யாது? வையென பெயரிடப்பட்ட அளவீட்டு உபகரணம் எதுன்னு கேட்டிங்கன்னா மைய பூச்சிய கல்வனமானி. இப்படி எழுதுங்க, மைய பூச்சிய கல்வனோமானி, அதை தான் வச்சுருப்போம். ஒரு ஒன்றில் உள்ள இடைவெளி எக்ஸிட்க்கு குறுக்கே தொடுக்க வேண்டிய சுற்றின் வரைபடத்தை வரைக. ஏன் இதில் இருக்க இடையில ஒரு சுற்று இருக்காம என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த கல்வனமானி சுட்டு போயிடக்கூடாது, பழுதா போயிடக்கூடாதுன்றதுல நீ கூட கரண்ட் வந்து அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு சுற்று வச்சுருக்கோம் நாங்கள். ஒரு தடை செட் பண்ணிவிட்டு முதல்ல அதை அனுப்புவோம் கரண்ட்டை. அது ஓகேவான பிறகு தான் என்ன செய்வோம், ஆளிக்குள்ளால கரண்ட் அனுப்புவோம். இந்த செட் இருந்தாலே போதும். சரியா? ரெண்டாவது, நீங்கள் மேலே சியில் ஒன்றில் வந்த சுற்றின் தேவை என்ன? கேட்டான். என்னது? ஒன்று கல்வனோமானியை பாதுகாக்க, மற்ற உயர் மின்னோட்டம் செல்றதை தவிர்க்கிறது, உயர் மின்னோட்டம் தவிர்த்தல். இதான் ரீசனாக இருக்க போகுது. ஏன்னா இதுக்குள்ளால ஃபஸ்ட்டாக கரண்டை விட்டு தடைக்குள்ளால கரண்டை விட்டு பார்த்துட்டு பிறகு தான் என்ன செய்வோம், ஆளியை திறந்து இதுக்குள்ளால கரண்டை விடுவோம். சரியா? அடுத்து என்ன கேட்குறாங்கண்டா, கம்பிச்சுருளை மீட்டர் பாலத்துடன் தொடுப்பதற்கு, சரியா, கம்பிச்சுருளை மீட்டர் பாலம் தொடுப்பதற்கு செப்பு கம்பிகள் பயன்படுத்தல் வேண்டும். இதற்கு எவ்வகை கம்பிகள் உகந்தவை? அதாவது இங்கே இருக்கிற கம்பியை செப்பு கம்பியை வச்சு தான் இதில் இப்போ ஜாயின் பண்ண போகிறோம் நாம. இந்த கம்பி எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கும்டா, ஏற்கனவே இதில் தடை தான் காண போகிறோம். இதுக்கும் அதிகமான தடை இருந்தால் என்ன நடக்கும், எங்களுக்கு இந்த வாசிப்பும் கிடைக்க வலிக்கிறோம். அப்போ இந்த வாசிப்பை நான் குறைக்கணும்னா இதில் தடையை என்ன செய்யணும், குறைக்கணும். ஆர் சமன் என்ன, ரோ எல் ஓவர் ஏ. அப்போ அதான் தடையில் சங்கி இருக்குது. அப்போ தடையை குறைக்கணும்னா என்ன செய்யணும், நீளத்தை குறைக்கணும், குறுக்குவெட்டு பரப்பை கூட்டணும். அப்போ நீளத்தை குறைச்சா தடை குறையும். அதே மாதிரி குறுக்குவெட்டு பரப்பை கூட்டினோம்டா தடை குறையும். அதை எழுதினாலே போதும். கம்பி எப்படி இருக்கும்டா இப்படி இந்த விதத்தில் இருந்தால் போதும். நாலாவது, இப்பரிசோதனை தேவைப்படும் ஏனைய அத்தியாவசிய உபகரண உருப்படியாவை. முதலாவது ஒரு நீர் பாத்திரம் இருந்தால் கலக்கி தேவை. ரெண்டாவது இதில் வெப்பநிலை எனக்கு தேவை. ஏன்னா 30 வயசுல எனக்கு தடைத்திறன் இருக்குது. சரி, அதனால் இந்த வெப்பநிலை எங்களுக்கு தேவை. அப்போ வெப்பமானியும் கலக்கியும் தேவை. ஏன்னா இதில் நாங்கள் நிறைய அளக்க போகிறோம்ல, வெப்பமானி கலக்கியும் இருந்தாலே போதும். ஏன்னா கொண்டு நீரை வெப்பநிலையை சீராக பண்ணுறது கலக்கி தேவை. அதே மாதிரி வெப்பமானி தேவை தானே தடைத்திறனை காண்றதுக்கு. சரியா? தரப்பட்ட வெப்பநிலை டீட்டா பாகைசியில் சுருளின் தடை ஆர் டீட்டா ஆகவும் மீட்டர் பால கம்பி நேரத்த சமநிலை எல் சென்டிமீட்டராகவும் இருப்பின் ஆர் டீட்டாவுங்கள் எக்ஸிற்கான ஒரு கோவையை எல்லில் எழுதுகன்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ எஸ் நீளம் இருக்கும்போது அதான் நேர்வு சமன் எழுத போகிறேன். எங்கே இங்கே இருக்கு எஸ்ஸுக்கு யார் நேர்வு சமனாக இருப்பார்? எல்லுக்கு நேர்வு சமனாக இருப்பார். இங்கே யார் வைக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா டீட்டா பை ஆர் டீட்டா வைக்க போகிறோமா. அப்போ இதில் தடையே சொல்லிட்டாங்க அவங்க, ஆர் டீட்டாவாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதில் என்ன ஆர் எழுத வேண்டியது என்னது? ஆர் டீட்டாவங்கள் எஸ் சமன். ஆர் டீட்டாக்கு எத்தனை நேர்வு சமனாக இருக்கும்? 1 மீட்டர்ல இருந்து நாங்கள் எல்லை கழிக்கிற சமனாக இருக்கும். எஸ் எவ்வளோ எல்லாம் இருக்கும். இது எல்லண்டா இது என்ன? 1 மீட்டர்லேருந்து எல்லை கழிக்கிறதானே 1 மீட்டர் இருக்குது. இல்லாட்டி 100 சென்டிமீட்டர்லேருந்து எல்லை கழிக்கிறேன்னு சரி தான். இல்லாட்டி இப்படியும் எழுதலாம் ஆர் டீட்டா அவங்கள் எஸ் சமன். இது 1 மீட்டர் கணக்கு. இல்லாட்டி 100 சென்டிமீட்டர்லேருந்து எல்லை கழிக்கிறதும் இந்த எல்லும் சமனாக இருக்கும். அவ்வளோதான். ஓகே, போட்டாச்சு. இதில் ஆர் டீட்டாவுக்கான கோவையை அல்ஃபா டீட்டா பாய் சி இல்லை ஆகிட்டுங்களா? அப்போ இதில் என்னடா தடை ஆர் டீட்டாவுக்கான கோவையை அல்ஃபா வெப்பநிலை குணகம், அதே மாதிரி டீட்டாவை 0 பாய்ஸில் உள்ள தடை அது ஆர் நோட்டுன்னு எடுக்கட்டாம். 0 பாய்ஸில் ஆர் நோட் தடைன்னு எடுக்கலாம். டீட்டாவில் இருக்கிறத எழுதட்டாம். என்ன டிரெக்டாக சமமுக கட்டு கேட்குறாங்க. என்னது? ஆர் டீட்டா சமன் R naught 1 plus alpha theta. இவரை தான் நாங்கள் துணிய போகிறோம். இதுக்கு தான் பரிசோதனை செஞ்சு கொண்டிருக்கோம். அப்போ முதலாவது நாங்கள் மீட்டர் பாலத்தை எடுத்து நாங்கள் மீட்டர் பாலத்துக்கு இந்த விதியை யூஸ் பண்ண போகிறோம். அதில் ஆர் டீட்டா ஆர் நோட்டுக்கானதை எடுத்துனாங்க 0 பாய்ஸில். இதான் என்ன அதில் இதாக இருக்க போகுது. ஓகே, அடுத்தது ஆர் டீட்டாவுக்கு இன்னொரு கோவை இருக்குது. இதை தான் இதில் தந்திருக்கேன். மேலே F1லும் 2லும் எழுதிய கோவையை சேர்த்து டீட்டாவிற்கு எதிரே 100 எல் ச 1 என் நேர்கோட்டு வரைவதற்கு தேவைப்படும் கோவையை பெறுக. இதை வச்சு பெருட்டான். ஆர் டீட்டா ஏற்கனவே எங்களுக்கு தந்துட்டாங்க. அதை கொண்டு இதில் பிரதி இல்லையா? இதில் பிரதிடுவோம். ஆர் நோட் 1 ப்ளஸ் அல்ஃபா டீட்டாவின் கீழ் எஸ் சமன் 100 சய எல்லுங்கள் எல். எனக்கு 100 சய 1 சொல்லியிருக்கானே. அப்போ இவரை திருப்பி போடுறோம். முதலாவது 100ங்கள் எல் சய எல்லுங்கள் எல், இந்த எல்லை பிரித்து கொடுக்குறோம் ரெண்டு பேருக்கும். சமன் ஆர் நோட்டால் பிரிக்கணும்னா R naught plus R naught alpha டீட்டாவின் கீழ் எஸ்ஸாக இருக்க போது இந்த சேம் பிரிப்போமே. இதில் பிரித்தோம்டா 100ங்கீழ் எல் சய 1 சமன் ஆர் நோட்டுங்கள் S plus R naught alpha டீட்டாவுங்கள் S. உங்களுக்கு என்ன டீட்டாவை தான் இதாக இருக்கணும் மாமா. அப்போ இதை மாற்றுவோம். எப்படி? 100 எல் சய 1 சமன் R naught alpha S dot theta plus R naught S. அதாவது இது என்னத்தில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா வை சமன் இவ்வளோ வை சமன் எம் இந்த இருக்குது, எக்ஸ் இந்த இருக்குது, சக சி இந்த இருக்குது. வை சமன் எம்எக்ஸ் ப்ளஸ் சியில் மாற்றிருக்காங்க. இதான் வை அச்சுக்குரு, இது எக்ஸ் அச்சுக்குரு. சரியா? இதை வச்சு வரவுங்கிற இருக்காங்க போல். சரியா? இங்கால செய்கிறேன்னா, சரியா, ட்ரை பண்ணுறேன் இங்கால செய்கிறதுக்கு. ஆறாவது அடுத்தால எடுப்போம். சரியா? அங்கால செய்கிறேன்னா இப்போ நாங்கள் எடுத்துட்டோம் இது உண்டு சமன்பாடு. சரியா? அப்போ என்ன சமன்பாடு எடுத்தோம்னு கேட்டிங்கன்னா ஓகே, அதாவது 100ங்கள் எல் சய 1 சமன், சரியா, ஆர் நோட் அல்ஃபா எஸ்ஸுங்கள் டொட் டீட்டா ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்களா ஆர் நோட்டுங்கள் எஸ். ஓகேவா? வை சமன் எம்எக்ஸ் ப்ளஸ் சி, வை சமன் எம்எக்ஸ் ப்ளஸ் சி. ஓகே, அடுத்து என்ன கேட்குறாங்கடா, sorry M plus C. Okay, அடுத்த கேள்வி என்னென்னு கேட்டிங்கன்னா நாலாவது கேள்வி, மேலே F3 எழுதிய கோவையின் பரமாணங்களை பயன்படுத்தி வரைவின் படித்திறன் எம்மிற்கும் வெட்டுத்துண்டுக்குமான கோவை. அதான் கண்டுபிடிச்சாச்சு. எம் சமன் என்ன, ஆர் நோட் அல்ஃபா உங்கள் எஸ். வெட்டுத்துண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர் நோட்டுங்கள் எஸ்ஸாக இருக்க போது. ஆறாவது அல்ஃபாவுக்கான கோவையை எம்சி என்பாயிற்றில் எழுதுக. அல்ஃபா கூட கோவை எழுதுட்டேன் எம்சி சார்பில். எம்ஐயும் அல்ஃபான்றது எம்ஐயும் சியையும் பிரித்து விடுறது சமனாக இருக்கும். இப்போ எம் என்ன ஆர் நோட் அல்ஃபாங்கள் எஸ், சி என்ன தலைகள் எழுதுவோம், எஸ்ஸுங்கள் R note, R note S வெட்டி விட்டோம்டா எம்எங்கள் சி என்னவா இருக்கும், அல்ஃபாவாக இருக்க போகுது. இங்கே எம்எங்கள் சி போடலாம். சரியா? ஏழாவது நான் எடுத்த ஐடியா. ஓகே, அடுத்ததான் பின்வரும் ஒரு ரெண்டில் காட்டப்பட்டுள்ள வரவை பயன்படுத்தி அல்ஃபா வித்துனீங்க. வெப்பநிலைக்கு இது கீறி இருக்காங்க. அப்போ நான் ஒரு ரெண்டு புள்ளி தெரிவு செய்ய. அப்போ எப்படி 7 மாலுக்கு தூரம் இருக்க புள்ளியை தெரிவு செய்யுங்க. நான் என்ன புள்ளி செய்ய போகிறேன்னா 29க்கு 0.88, அடுத்தது 69க்கு 1.06. சரியா? இது x1, இது y1, இது x2, இது y2. படித்திறன்டா என்னன்னு கேட்டிங்கன்னா டெல்டா வையங்கள் டெல்டா எக்ஸ், டெல்டா வை என்ன y2 செய்ய y1 கீழ் x2 செய்ய x1 படித்திறன்றது. y2 என்ன இருக்கான்னு தான் இருக்குது. 1.06லேருந்து 0.88 கழிக்கிறேன், ஏன்னா y1 தான் இருக்குது. x2 எந்த இருக்குது, இந்த இருக்குது 69 செய்ய 29. கழிச்சு விட்டோம்டா இதில் என்ன வருமானு கேட்டிங்கன்னா 0.18 கழிச்சா இதில் போனால் 40 வரும் நினைக்கிறேன். 40 40. அப்போ எங்களுக்கு என்ன வந்திருக்கு, படித்திறன் வந்திருக்கு. சரியா? வெட்டு துண்டு தேவை. வெட்டு துண்டு ஈஸி தான். வையச்சில் எங்கே வெட்டுதோ அந்த புள்ளி தான் வெட்டு துண்டாக இருக்கும். இந்த புள்ளியில் எங்கே வெட்டுது வையச்சில் வடிவாக பார்த்தீங்கன்னா 0.75ல் வெட்டுது. சரியா பார்த்தா 0.75ல் வெட்டுது வெட்டு துண்டு. இப்போ சி சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 0.75 வெட்டு துண்டாக இருக்கும். இது படித்திறனாக இருக்கும். இப்போ என்னத்தை காண சொல்கிறாங்க? ஓகே, இப்போ அல்ஃபா காண சொன்னாங்க என்ன. அப்போ இதில் எழுதவா? ஓகே, அல்ஃபா சமன் என்ன, எம்எங்கள் சி. படித்திறன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 0.18 40 கீழ் 0.75. பிரிப்போமா? 0.18 40 தர 0.75, சாரி 0.75 கீழே 1 0.75.
ஏழு அஞ்சு பிரித்தவன்டா எப்படியும் எங்களுக்கு நாலால் பிரிப்போமா? சைபர் 40, 40 பிரித்தா கூட பிரித்து 40 பார்த்தோம்டா சைபர் தசம், அதாவது 6 வருமான்னு நினைக்கிறேன். பாப்போமா? ஒன்பதால் பிரித்தா ஒன்பது ஒன்பது வராது. மூன்றால் பிரிப்போமா? மூன்றால் பிரிப்போம். சைபர் தசம் சைபர் ஆறு மூன்றால் பிரித்தா. இவரை பிரித்தா 0.326 5 25. இதை 6 தர பத்தின் சய ரெண்டு போடுறேன். இங்கே 40 தர 25 தர பத்தின் சய ரெண்டு. நல்ல என்ன? சரி, 7 5 2 5 ஆறால் மூன்று பிரிபடாதே. 40 25. அது இது பிரிக்கணும் 100 ஒரு மேலடா. சைபர் ஐ நாலு 20, சைபர் விட்டு ரெண்டு இருக்குது. நாலு ரெண்டு ஒன்பது 10. இந்த இங்கே 1000 இருக்குது. 25 40 1000 உண்டோ. தர பத்தின் சைபர் ரெண்டு மேலே போனால் பத்தின் சக ரெண்டாக மாறிடும். அதனால் பூஜ்ஜியம் வெட்டு போய் பத்திலாம் போயிடும். அப்போ 6 தர பத்தின் சய மூன்று போய் சி மைனஸ் ஒன்னாக இருக்கும். இந்த பத்தின் மூன்று மேலே போனால் பத்தின் சய மூண்டாக மாறிடும். அல்ஃபா கண்டுபிடிச்சிட்டேன். 6 தர பத்தின் சய மூண்டாக இருக்க போகுது. அப்போ இதுலேருந்து நார்மலாக மீட்டர் பாலத்தையும் தடைண்ட அந்த நீட் விரிவு குணகம், அந்த தடையில இது இருக்கு தெரியும் தானே, என்னது விரிவு குணகம், அதுதானே தடையில வெப்பநிலை குணகம். ஓகே சாரி, வெப்பநிலை குணகத்தை துணிகிறதுக்கானது மீட்டர் பாலத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் வெப்பநிலை குணத்தை துணிஞ்சிருக்கோம். ஐடியா பேசிக்காக மீட்டர் பாலத்தோட பேசிக்கையும் எடுத்து அதே மாதிரி தடையில வெப்பநிலை குணகம் காட்டுறதுக்கான சமன்பாடையும் எடுத்து ரெண்டையும் வச்சு ஒரு வரைவு ஒன்றுக்கு இருக்கும். அதான் இதோட கான்செப்டே.